கணக்கம் பட்டியில் அபிஷேகங்கள் இந்த மாதிரி தீபாவங்க கிடையாதுங்க நாமக்கி எந்த விதத்தில் சந்தோஷப்படுத்தணும் அந்தந்த விதத்தில் சந்தோஷப்படுத்திட்டு இருக்கோம் இதை ஜீவனா

தெவத்தினுடைய அனுகூலம் கிடைக்க வேண்டிய நேரத்துல நாங்கள் இழந்துருவோம் இங்க மட்டும் இல்ல எந்த சொன்னாலுமே நீங்க எதற்காக வகையில் அதற்காக மட்டுமே ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க நீங்க அதை பண்ண மாட்டீங்க அதுதான் மாய அவங்களை விளக்குங்கிருப்பை சொன்னாங்க வராது

யாருமே மாட்டாங்க நாம் எப்படி நடந்ததே முறையில தான் இருக்கு நாம உண்மையா நேர்மையா ஏமாத்தாம திருடாம பொய் பேசாம அடுத்த பொருளை அபகரிக்காம என்னைக்கு நாம் வாழ்வித்தோமோ அன்னைக்கு தெய்வம் வேறு எதுவும் இல்லை உங்கள் இதயத்துல தான் இருப்பாங்க உங்க இதான் இருக்காங்க தெய்வம் வெளியே தேடி தேடி எங்க அடைந்தாலும் தெய்வத்தை காணவே முடியாது கைலாசம் வரையும் போயிட்டு வந்துருக்கான் கைலாசி ஒருத்தர் ரிஷிகேஷ் காசி வாரணாசி போயிட்டு வராங்க உருவ அமைப்புல நீங்க பார்க்கலாமே தவிர அதுதான் தெய்வங்கிறது சொல்றதுக்கு இங்க வாய்ப்பே இல்லை ஆதி காலத்துல இருந்து வரைக்குமே உங்களோட தெய்வங்கள்லாம் மனிதன் உருவாக்கலாம் எதுக்காக ஒரு படிப்போங்கிற ஒரு அறிவு அறிவு அந்த அறிவை வந்து நம்ம பெறணும்னா எப்படி பெறது நாம முயற்சி பண்ணாலும் கிடைக்காது இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஆதரவு தேவைப்படுது ஒரு நம்பிக்கை ஒரு இருட்டான இடத்துல நாம பயணிக்கும் பொழுது அந்த இருட்டை கண்கு பயப்படாமல் இருப்பதற்கு கையில ஒரு கண்ணோ ஒரு ஒரு இரும்ப இருந்தா தெய்வம் நடந்து போறீங்க அது மாதிரிதான் நம்பிக்கையுடைய நட்சத்திரங்கள் நம்ம கிட்ட இருக்கிற கடவுள் இந்த நம்பிக்கைய இருக்கும் பொழுது நீங்க கடக்க வேண்டிய பாதையை தைரியமா கடந்து விடலாம் அதற்காக தான் தெய்வத்தினுடைய வணங்குதல் என்பது வைத்திருக்காங்க பக்திங்கிறது பக்தி இல்லாம எதுவுமே கிடையாது அடித்தளம் மூடவே பக்தி தான் பக்தி இருந்தால்தான் அது கர்மமாக மாறும் பண்ண முடியும் அப்ப அதை பண்ண பிறகுதான் அது மாறும் அப்புறம் அழைச்சிச்சுருக்கும் அப்ப நம்மளுக்கு தேவையில்லை நம்மளுக்கு என்ன ஞானம் தேவை ஒரு கண்டக்டருக்கு ஒரு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு அப்புறமா வாங்கிக்கிட்டு எழுதி போது கேட்டு வாங்கணும் இல்லையா அந்த நாலேஜ் போதும் இந்த அதுதான் நேரத்துக்கு நம்ம வாங்கிக்கிறோம் இந்த புத்தி இருந்தாலும் பிடிச்சிக்கலாம் ஆனால் அவனை நினைக்கிற அறிவுனுடைய ஞானத்தினுடைய அறிவுனுடைய முதிர்ச்சியாக போய் ஞானத்தை பெறுவது சாதாரண விஷயம் அல்ல அந்த ஞானத்தை பண்ணணும்னா ஆசை இல்லாமல் இருக்கணும் கோப்படாமல் இருக்கணும் ஆணவம் அகங்காரம் கோபம் புரோதம் நம்பம் இது எதுவுமே நம்ம பக்கம் வராமல் இருக்கணும் இதெல்லாம் நம்மளால் சாத்திய கூட நமக்கு கண கணவன் வந்துட்டாவே கோபதாகங்களுக்கோ ஆசைகளுக்கோ அறிவைப்படாமல் யாருமே இல்லை குழந்தைகள் பிறந்துட்டாலும் அப்படிதான் ஒரு இல்லறம் என்பவர் வந்துவிட்டாலே அந்த இல்லறத்தில் எல்லா செயல்பாடுகளும் எண்ணத்தினுடைய விளைவுகள் எல்லாமே வளர்த்தான் செய்யும் ஆனால் அதை என்னைக்கு நீங்கள் டாலரன் டாலரஸ்னா ஏற்றுக்கொள்ள உங்கள் மனசார ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்னைக்கு உங்களுக்கு அமைகிறதோ அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இல்லறம் நல்லமா மாறிடும் இது யாருக்குமே தெரிகிறது இல்லை என்னன்னா கோப்பிடும் போது கன கன நம்ம வீட்டினுடைய அறையில தான் இருக்கும் அது என்னைக்கோ ஒரு நாள் விசுவ எடுக்கும் பொழுது குடும்பத்துல தகராறு வந்துடும் அந்த அந்த காலகட்டத்தை விட சூசைட்லாம் வரும் இதெல்லாம் எதனா வருதுன்னா நாம நம்ம சுகவாதியாவே வாழ்ந்து பழக்கப்பட்டுட்டோம் ஒரு இடத்துல உட்கார்ந்தா கூட நல்லா சாஞ்சு பார்த்து உட்காருவோம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கட்டவ கஷ்டப்பட்டு உட்கார இந்த கஷ்டத்தை என்னைக்கு நீங்க உணர்வுகிறீங்களோ அன்னைக்கு அந்த கஷ்டம் இல்லாதனால ஒரு வரதான் செய்யும் நாம சுகத்தை தேடி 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 போறதுனால என்னைக்கா ஒரு நாள் அந்த சுகம் கிடைக்காம பொழுது அது மிகப்பெரிய வருத்தமா வந்தது அன்னைக்கு என்னடா போறோம் நம்ம பிறந்த இடத்தை சாதிக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் இதை செய்தாலும் நம்மளுக்கு வீழ்ச்சியாக இருக்கு இதுல இருந்து விடுதலை அடையிறது இப்படி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளை கொண்டுகிட்டே இருக்கும் அப்போ சாதாரண வாழ்க்கை தான் ஒன்றும் இல்லைங்க ஒருத்தரை கண்டு புறாமப்படாதீங்க ஆத்திரப்படாதீங்க யாரு மேலேயும் சாப விடாதீங்க கோபப்படாதீங்க யாரும் ஒரு தவறு என்பது சுட்டி காட்டுறது தப்பு இல்லை அதையே அடிக்கடி சுட்டி காட்டாதீங்க உண்மையாக நீங்களா இருக்கணும்னு ஆசைப்படுங்க மற்றவர்கள் உண்மையாக இருக்கணும் கம்பல்சரி பண்ணாதீங்க இதெல்லாம் பண்ண இதெல்லாம் நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்தாலும் சார் வந்து நல்லபடியாக வாழ்ந்தாலாம் அதனால உங்களுடைய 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 நடத்தை வந்து உங்க எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்கன்னா அப்படிதான் செயல்படும் ஆனால் அவங்க என்னங்களை நல்ல வழியில பயன்படுத்தி கத்துவங்கிற எப்பயுமே மனிதனுக்கு மனிதனுக்கு விதமான தாட்ஸ் இருக்கும் இது செய்யலாமா வேண்டாமா இது பண்ணா அவங்களுக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா எது பண்ணாலும் எது செய்தாலும் நாளைக்கு உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வருதுன்னா யாராலையும் தடுக்க முடியாது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பிச்சை எடுத்துனாலும் தடுக்க முடியாது சொல்லாம் நான் கஷ்டப்பட்ட நான் சேர்த்துன நான் ஒரு மணி ரூபாய் வீடு பண்ணிட்டேன் கட்டின பிறகு அந்த ஒரு கோடி ரூபாய் கட்டின பிறகு சோத்துக்கில்லாம கஷ்டப்பட்டுப்பான் ஏன்னா ஆரம்பத்தை அந்த சோத்துக்கு இல்லாம கஷ்டப்பட நேரத்தில் மன வேதனை அடையும் பொழுது உடல் நோய் தன்னால வந்துடும் அந்த வேதனையினால் நோய் தன்னால ஆட்டும் அது கடைசி காலத்துல என்ன பண்ணுவோம் ஒரு ஆறு மாசம் பெட்ல படுத்துட்டானா எல்லா காலி எந்த சொத்தும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல யாருக்கும் யாரும் சொந்தமும் அல்ல பந்தமும் அல்ல எல்லாமே ஒரு வேஷம் வேலைகாரிகள் நாம் கணவர்கள் தகுந்த மாதிரி நடிக்கிறோம் பிள்ளைகள் தகுந்த நடிக்கிறோம் தாய் தந்தர்களுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறோம் தகுந்த பிள்ளைகள் ஸ்கூல் ஆசிரியர்களுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ஆசிரியர் தகுந்த மாதிரி ஆசிரியர்கள் அவங்களுக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா அவன் என்ன கேட்டா போறான் நாம பாட்டு உருவில் இருந்தோம்னா அவன் நம்மளுக்கு கண்டுக்க மாட்டான் அப்போ இந்த உலகத்துல நடி நடிக்கக்கூடிய ஒரு இடத்துல நல்லபடியாக நடிக்க கற்றுக்கணும் அதுலதான் உண்மையா இருக்கும் உண்மையா நடிக்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாம் நீங்க வந்து தேடி எந்த கோயிலுக்கோ எந்த குளத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை குருவானவர் எப்படின்னா என்னைக்கு நீங்க உண்மையா இருக்கீங்களா அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க வீட்டுக்கே வந்துருவாங்க உங்களுக்கே தெரியாது அவங்க செய்ய நல்ல காரியங்கள் எவ்வளவு பண்ணிருப்பாங்க அது உங்களுக்கு தெரியாமையே இருக்கும் அதனால குருவாரில் இல்லையே தூயாரில் இல்லை எதுக்காக சொல்றாங்க நீங்க எத்தனை கோயில் போனாலும் சரி எத்தனை இதுக்கு போனாலும் சரி இன்னைக்கு குரு இல்லை என்றால் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எதுவுமே இல்லை கந்தபுராணம் விஷ்ணு புராணம் தேவி புராணம் ராமானம் இதெல்லாம் மனிதனால் எழுதப்பட்டது பழனியில் இருக்கிற சிறைய தேவர் திருவண்ணாமலையில் இருக்கிறது பெரிய பெரிய மகான்கள் தான் அதுக்குள்ள இருக்காங்க அவங்க நனிவு வெளியே வந்துட்டாங்க ஏன்னா மக்கள் தன்னுடைய பாவத்தை எல்லாமே அவங்க பார்க்க பெற்றதாக வருவாங்க அதுல இருந்து விடுதலை வரவே மாட்டாங்க வாங்கிட்டு நம்மளை காப்பாற்றெல்லாம் மறைந்து வேலை கற்றுக்கிட்டாங்க இன்னைக்கு நம்ம வணங்கக்கூடிய எந்த கோயில்கள் வச்சுக்கிட்டாங்கன்னா சித்த புருஷர்கள் இல்லாமல் இருக்காது சித்த இல்லை என்றால் நம்ம வணங்கக்கூடிய இத்தனை தெய்வங்களும் இல்லை எல்லா தெய்வம் குலதெய்வம் எதுக்காக குலங்கள் ஒன்று சேருவதற்கு தான் குலதெய்வம் அப்பதான் சோறுபடுற அப்படின்னு குடும்பத்துல சொந்த பனங்கள் இருக்கு அறிந்து கொள்வதற்காகத்தான் குலதெய்வ வழிபாடு ஆக்சுவலா தெய்வங்கிறது வேற நான் அடிக்கடி சொல்றேன் நல்லா புரிஞ்சுங்க தெய்வம் என்பது வேறு நாம் மணங்கக்கூடிய கோயில் இருக்க தெய்வமோ இல்ல குரு கூட இவங்கெல்லாம்

இன்னைக்கு வந்து பூமியை தான் அப்படிச்சுன்னா அது தெய்வம் எல்லா பேரிலும் உள்ள போயிடும் நாமளும் உள்ள போயிடுவோம் எல்லா குரு உள்ள போயிடும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிரபஞ்ச சக்தி தான் பெருசல் நாம அறிவுக்கு முறையினுடையோம் புத்தி இல்லைன்னா அறிவு வேலை செய்யுமா புத்தி இல்லைன்னா அறிவு வேலை செய்யுமா அப்ப புத்தி யாருந்தான் விநாயகர் தான் சரி அறிவு புத்தி இருந்தால் புழைக்க முடியுமா தான் சக்தி இருக்கா பாருங்க நாம ஒவ்வொரு சக்தியும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கோம் அறிவுக்கு முருகன் புத்திக்கு விநாயகன் கல்விக்கு வந்து சரஸ்வதி செல்வத்துக்கு லட்சுமி படத்துக்கு சக்தி ஆற்றல் அழிச்சல் காற்றல் முன்மூர்த்திகள் காமத்துக்கு கூட மன்மதன் இப்படி நாம தெய்வத்தை பிரிச்சு வச்சிருக்கோம் இது எல்லாம் தனித்தனியான இல்லவே இல்லை அறிவு இருந்தவன் அறிவன் யார் இருப்ப இருப்போ அவெல்லாம் முருகனுக்கு சம்பந்தப்பட்டவன் தான் அவன் தான் முருகன் அறிவை மிகப்பெரிய தவனாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பு இவன் வருகிறானோ அவன் தான் ஞானத்தை நோக்கி பயணிப்பான் அதன் தெய்வமும் இச்சா தெய்வமும் வள்ளி தெய்வானே என்கிற இறந்த பெண் வச்சிட்டு இருக்காரு

இருக்கிற சக்தி யார் கையில மனிதன் கையில இருக்கு இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தேவையானது நாம பண்ண பண்ணங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நாமளே சமைச்சுக்கிறோம் நாம சாப்பிட்டுக்கிறோம் ஒரு காலகட்டத்தில் காட்டு பிராமியா இருக்கப்போ இல்ல அன்னைக்கு தெய்வம் என்னன்னு தெரியாது அதுதான் ஆதார வேதான்னு சொல்லி ஒரு கதையை கொண்டு எல்லா கதையினுடைய அம்சம் ஆனால் தெய்வம் அப்படி அல்ல தெய்வம் உங்க குடும்பத்தில் உன் கணவன் உன் மனைவி உன் பிள்ளைகள் உன் வீடு என்னையும் நீங்க நல்லபடியா வைத்துக் கொள்கிறாயோ அந்த தெய்வம் உன் தான் இருக்கும் நல்லா வச்சுங்க வெளியே இல்ல பேராதிக்கு வெளியே கோயில்கள் மன திருப்திக்கு மன சந்தோஷத்தாக இங்க என்ன அங்க போய் இருந்துக்கிறான் கொஞ்சம் மன திருப்தி அடை எந்த சொன்னாலும் தீர்வு காண முடியாது தீர்மானது நீங்களாக தான் இருக்கும் இது வெளியே சொல்ல சொல்ல பல கோடியில கும்பரம் போறாலே கஷ்டப்படாத மனதில பயந்த பிறகு அந்த கஷ்டத்தை தூக்கி எரிஞ்சி போட முடியாது அதனால நல்லது நினைப்பேன் நல்லது செய்வன் ஊழி என்கிற மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய வழிகாட்டிய கெட்டியா பிடிச்சுக்குவோம் பாதையை அறிஞ்சும் அது பிரந்துடுவோம் வாழ்க்கையில பிரச்சனையிலிருந்து தப்பித்து போக என்றால் நிச்சயமாக குருவால் மட்டும்தான் முடியும் தான் அப்படியே சொன்னோம் குருவர்கள் இல்லையே திருவர்கள் இல்லை குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு மகேஸ்வரா அது சாப்பிட்டால் பரபிரம்மா குருவையும் நமக்கு என்ன அர்த்தம் குருதான் பிரம்மா குருதான் விஷயம் எல்லாத்துக்கும் ஆதி அந்த முழுவாக இருக்கக்கூடிய குருதான் மிக உயர்ந்தவர் அது தெரிஞ்சுங்க குரு கிட்ட எல்லா கடவுளும் கட்டுப்பட்டு ஆகணும் நாம வணங்கக்கூடிய கடவுள் யாராக இருந்தாலும் சரி குரு கிட்ட கட்டுப்பட்டே ஆக வேண்டும் இதை மட்டும் மனசுல வச்சுங்க அதனால குருவை நேசிங்க அவரை பத்து பேசுங்க அவருடைய நாமத்தை சரணமாக எடுத்து சொல்லுங்க எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தையும் நீங்க இருந்து இப்படி கிளம்பும் போதோ அவர்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க அவருக்கு கூடையே இருப்பாரு எத்தனையோ அற்புதங்களை நீங்கள் பண்ணிட்டு இருக்காரு ஐயா அதை நல்லத்தனமாக நாம வாங்கிக்கணும்னா அவருடைய அலைவரிசையில நம்ம போகணும் அவங்க அலைவரிசைங்கிறது என்னன்னா உண்மை நல்லது சத்திய தர்ம பார் இந்த சத்திய தர்மமாக இருந்தீங்கன்னா ஒரு தான் உள்ள கைப்பிடிச்சு இந்த பிறவிய கரக்க வைப்பார் அதனால இதுதான் சரணம் பூஜை ஆரம்பிச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பூஜை படப்படும் முடிச்சிடலாம்